Hi friends, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து நான் நான் வந்து இது கோயிலுக்கு போயிருந்தேன். மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாருமே இல்லை. நாங்கள் போகிற நேரம் வந்து யாருமே இல்லை. நல்ல வேளை. கூட்டம்லாம் இருந்தால் ரொம்ப கஷ்டம். ஒரு நிமிஷம் இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து நான் கோயிலுக்கு போயிருந்தேன். நான் உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மனுக்கு போயிருந்தேன். எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு ஒரு ஒரு வாரமாகவே எனக்கு உடம்பு வர இருமல் வந்து நிற்கவே மாட்டேங்குது. அதே டைம் வந்து என்னன்னே தெரியல, மனசு ஒரு மாதிரி பாரமாகவே இருக்குது. சில விஷயம் வந்து மனுஷங்கிட்ட சொல்லலாம், சில பேர் சில மன சில விஷயம் வந்து மனுஷங்கிட்ட சொல்லலாம். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லலாம், சொந்தக்காரங்க இருந்தால் க்ளோஸ் சொந்தக்கார ரிலேஷன்ஸ் கிட்ட சொல்லலாம். இந்த மாதிரி தான் சொல்ல முடியும். மற்றபடி வந்தெல்லாம் வந்து யார்கிட்டையும் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாம் பரவிடும். அதனால் என்ன ஆச்சுன்னா, சில விஷயம் வந்து கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். எனக்கு என்னன்னே தெரியல, திடீர்னு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு. அது என்ன ஒரு அது கூப்பிட்டே ஒன் மந்த்தே கூப்பிட்டுட்டே தான் இருந்தார். வா கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், உனக்கு எங்கே எதாவது மனசு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம் சொல்லிகிட்டே இருந்தார். சரிங்க, நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு கோயில் நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட சாய்ஸ். எப்போவுமே என்னோடய சாய்ஸ் தான் இருக்கும் கோயிலுக்கு போகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட சாய்ஸுன்னு. உடனே இவர் என்ன இவர் என்ன நினச்சாரே தெரியல, சரி நம்ம மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க பா பாட்டி வந்து அவங்க அடிக்கடி போவாங்க மை மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மா. அதை அந்த பாட்டி ஞாபகம் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துருச்சு. அதனால் சரி நம்ம போகலாம், மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மாக்கே போகலாம்னு சொல்லிட்டு நினச்சோம். கிளம்பி போயிட்டோம். கிளம்பி போய் அங்கே பார்த்தோன்னா அவங்க சொன்னாங்க, அமாவாசை பௌர்ணமி இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தாம்மா கூட்டம் இருக்கும், மற்றபடி கூட்டம் இருக்காது அப்படின்னு சொன்னால், கரெக்டாக நாங்கள் வந்து புதன்கிழமை தான் போனோம். கூட்டமே இல்லைங்க, கூட்டமே இல்லை. ஆனால் அங்கே வந்து பெரிய மழை பெஞ்சிருந்துருக்கு. கீழே பூரா ஆறு மாதிரி தண்ணி இருக்குது. ஆனால் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நல்லா க நடந்து அங்கே தாண்டி தான் அந்த அந்த அம்மாவை பார்த்துட்டு வந்தோம். அப்போவும் வந்து நாங்கள் போயிட்டுருக்கும் போது தூறல் விழுந்துட்டே தான் இருந்துச்சு. பார்த்தோன்னா அங்கேனா ரொம்ப வந்து பைரவர் ரொம்ப இருந்தார். குட்டி குட்டி நாயாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு வேற ஒரு தனியாக ஒரு ரூமுக்கு போனான்னு இருந்தானா அங்கே கருப்பு நாய் என்கிட்டயே வருது, கூடயே வருது. சரி நான் நினச்சிட்டேன், ஐயோ கருப்பண்ணசாமி தான் என் கூட வருது, என்னை என்னை பாதுகாப்பாக பார்த்துக்குதுன்னு. ஏன்னா கோயிலில் யாரும் இல்லை, ஒரு நாலு பேர் ஒரு அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு மூணு கேர்ள்ஸ் வந்தாங்க. நல்ல வேளை ஒருத்தவங்க மூணு பேர் வந்தோன்னே அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேம்மா, ஓசூர்லேருந்து வந்திருக்கிறேன், என்ன வெளியூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய மலையில் மேட்டுப்பாளையம் அம்மாவை பார்க்க அவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க.
திருச்சிலையும் அப்படி தான், சமயபுரம் அம்மா கோயிலையும் அப்படி தான், அப்படியே வெளியூர்லேருந்துலாம் வருவாங்களாம். அது மாதிரி வெக்காளி அம்மன் கோயில் இங்கேயும் அப்படி தான், மேட்டுப்பாளையம் பத்திரகாளி ரொம்ப ஃபேமஸ். ஆனால் வந்து சரி அங்கே போயிட்டு வந்தாச்சு. மனசு பாரமாகவே இருந்தது, ஒருத்தர்கிட்டையும் சொல்லவும் முடியல. நான் கடவுள் சரி சொல்லிட்டு நான் க கடவுள்கிட்ட தான் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா கடவுள்கிட்ட சொன்னது வெளியில் சொல்லக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒருத்தர் ஒருத்தர் கவலை இருக்கும். ஆனால் எல்லாருமே வந்து இவங்க நல்லா இருக்காங்க அவங்க நல்லா இருக்காங்க யாருமே எடை போடாதீங்க. எல்லாருமே இப்போ என்னையே வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்போ ஜாலியாக இருக்கா வசதியாக இருக்கா அப்படிங்கிறாங்க என்னை பார்த்து. சத்தியமாக சொல்கிறேன், என்னோட என்னோட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அதை வந்து சும்மா வெளியில இருந்துட்டு நம்ம வந்து சொல்லக்கூடாது, அது வந்து ரொம்ப தப்பு. இதை வந்து ரொம்ப வந்து ஒரு பேட் ஹேபிட். அவங்களுக்குலாம் ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்சவங்க தான் நான் நினைப்பேன். நான் யாரையும் வந்து சொல்ல மாட்டேன், சரி பார்க்கறதுக்கு பாவம் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அப்படித்தான் நான் நினைப்பேன். மற்றபடி இப்படி நினைக்கிறாங்க. சார் அதெல்லாம் போட்டும் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அந்த கிவி பழம்னு ஒன்று இருக்குது. கிவின்னா நான் டைட்டிலில் போடுறேன் உங்களுக்கு. கிவி பழம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து அதை நீங்கள் வந்து காலையில் உணவு உணவு சாப்பிட்டோம்னா அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது தெரியுமா? மூணு நன்மைகள் இருக்குது. ஒன்று வந்து முடி வந்து கொட்டாது, முடி வந்து கொட்டவே கொட்டாது. ரெண்டாவது வந்து கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக தெரியும், பிரகாசமாக இருக்கும். கண் பார்வை நல்லா பிரகாசமாக இருக்கும். மூணாவது வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு இது இருக்குது. நம்ம வந்து முடி கொட்டாது, கண் பார்வை நல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அது உடம்புல வந்து ரத்தம் ஊறுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சருமம் வந்து பளபளப்பாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஒரு பழங்களானதாங்க, ஒரு கடவுளுக்கு கொடுத்த பழங்களால தான் நம்ம உடம்பே வந்து நல்லா இருக்கிறது. அதை தான் வந்து கடவுளோட படைப்புன்னு சொல்கிறாங்க. அந்த பழங்கள் எல்லாமே வந்து காய்கறிகள் எல்லாம் ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேசினா பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு நான் வந்து மருதாணி போட்டேன். இங்கே பாருங்கள், ரொம்ப செவந்திருக்கு பாருங்கள். சும்மா நானே கொஞ்சமாக போட்டேன். ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க, மாடியில் வந்து சாமி கும்பிட்டாங்களா, அவங்க மருதாணி கொடுத்தாங்களா, அதை நான் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். சரி மிச் மிச்சது தீபாவளி அன்னைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா சேனலுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இன்னும் டிப்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு.